தப்புன்னு வந்தா தட்டி கேட்கறது. ஆனா ஒருத்தர் பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானா வழியக்க போய் உதவுறது. படுத்தா தூக்கம் இல்லைங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக மேசராசிக்கு மாறும். சார் என்ன பயிற்சி வந்தாலும் நான் எதையும் சமாளிச்சிருவேன், எனக்கு குருவோட அருள் இருக்கு, அதை விட என் ராசியாதிபதி முருகன் மேல எனக்கு அதீத நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்கள். பொதுவா கேது வரும் பொழுது சூழ்ச்சிகளால், நயவஞ்சகத்தால், ஏமாற்றுக்காரர்களால், போலியான உறவுகளால், போலியான நண்பர்களால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். அடுத்தவனுக்கு உதவி செய்ய போய் ஆபத்துல மாட்டிக்கிருவீங்க. அஞ்சுல கேது இருக்கும்போது புத்தியை கடன் கொடுக்க வேண்டியதில்லை. யார நண்பன் நினைச்சீங்களோ, யார உறவுன்னு நினைச்சீங்களோ, யார உற்ற தோழன் நினைச்சீங்களோ அவன் தான் உங்களுக்கு எதிரியா வருவான். நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காதா, என் குழந்தை நல்லா படிக்காதா, எனக்கு திருமண வாழ்க்கை அமையாதா, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக மேசராசிக்கு மாறும். ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி நீண்ட காலமாக தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கனகச்சிதமாக நடத்துவதற்கான வாய்ப்புகளை திடீர் அதிர்ஷ்டமாக இந்த ராகு பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார்.
வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
தொடர்ச்சியா நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இந்த மாதிரி பலன்கள் மட்டும் இல்லாம ஒரு எளிமையான பரிகாரங்களும் சேர்த்து சொல்லிட்டு இருக்கோம். சோ அந்த வரிசையில மக்கள் எல்லாருமே ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த வர்ற மே 18ஆம் தேதி 2025ல ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் சார். அதுல முதலாவதா நம்ம காலச்சக்கரத்துல முதலாவது ராசி மேஷ ராசி. சோ மேஷ ராசிக்கு ஏழரை சனி வேற நடந்துட்டு இருக்கு சார். கண்டிப்பா அவங்கள்ட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், ராகு கேது பெயர்ச்சி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு இந்த விடிவு காலம் இருக்குடா அப்படின்ட்டு. சோ அவங்களுக்கு என்ன மாதிரி நம்ம சொல்ல போறோம், என்ன மாதிரியான பரிகாரங்களும் சேர்த்து சொல்ல போறோம்?
ஆமா, மேஷ ராசி அதாவது இவங்கள்ட்ட ஒரு ஒரு பயங்கரமான அதிபயங்கரமான ஒரு குணம் இருக்கு. தப்புன்னு வந்தா தட்டி கேட்கறது. ஆனா ஒருத்தர் பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானா வழியக்க போய் உதவுறது. இந்த குணம் மேசத்து. அதனால என்ன பிரச்சனை வருது, என்ன துன்பம் வருது, எனக்கு என்ன பாதிப்பு வருது, அதெல்லாம் எனக்கு கிடையாது. பாதிக்கப்பட்டவர் நண்பனா இருக்கிறாரா, பாதிக்கப்பட்டவர் என் உறவுக்காரா இருக்கிறாரா, பாதிக்கப்பட்டவர் என் ரத்த சம்பந்தமாக இருக்கிறாரா, என்ன பிரச்சனை வந்தாலும் நான் போய் நிற்பேன் அப்படின்னு சொல்ற குணம் மேசத்திட்ட இருக்கு. அதே நேரத்துல யாருக்காக நின்னார்களோ அவர்கள் தப்பு செய்தால் தட்டி கேட்கிற குணமும் மேசத்திட்ட இருக்கு. அப்ப இந்த குணத்துக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னா இருக்கு. அதைத்தான் சொல்றோம். இதுவரையும் மேசராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் 2025 வருடம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் பெயர்ச்சியாகி ஏழரை சனியா வந்து உட்கார்ந்திருந்தார். அப்ப நிறைய துன்பங்கள், சங்கடங்கள், ஒரு பொருளாதார செலவினங்கள் இதெல்லாம் இப்ப ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையா உருவாயிடுச்சு. இது அப்படியே எனக்கு சுபகாரியங்கள் எல்லாம் தடுத்துட்டு வருது. திருமண விஷயங்கள் அந்த வயதிற்கு தகுந்த மாதிரி படிப்பு, திருமணம், தொழிலு, முதுமை, அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரியான பிரச்சனைகள், தனிமை உணர்ச்சி, நிறைய விரைய செலவுகள் இதெல்லாம் நடக்குது. அப்ப சனி பெயர்ச்சி எனக்கு சில பிரச்சனைகளை கொடுக்குதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலர் உறவுகள். சில பேர் என்ன சொல்றாங்க, சார் என்ன பெயர்ச்சி வந்தாலும் நான் எதையும் சமாளிச்சிருவேன், எனக்கு குருவோட அருள் இருக்கு, அதை விட என் ராசியாதிபதி முருகன் மேல எனக்கு அதீத நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்கள்.
அப்ப இந்த ராகு கேது பகவானும் என்ன செய்யறாங்க உங்களுக்கு பாருங்க. அதுல குறிப்பா ராகு பகவான் அந்த சனீஸ்வர பகவானோட இணைந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஏற்கனவே ஐயன சயன போகம் நித்திரை தூக்கம் அத்துணையும் கெடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் ராகுவும் ரெண்டு கிரகங்களும் நிறைய நட்பு கிரகங்கள். இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா நிறைய நன்மைகளையும் கொடுப்பாங்க, நிறைய பாதிப்பையும் கொடுப்பாங்க. அப்ப 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் மேச ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்துக்கு வர்றார். அப்ப எனக்கு ஒரு தொழில லாபம் கிடைக்காதா, நான் செய்யற விஷயத்துல எனக்கு ஒரு வெகுமதி கிடைக்காதா, நான் பார்த்துக்கிட்டு இருக்கிற வேலையில எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காதா, என் குழந்தை நல்லா படிக்காதா, எனக்கு திருமண வாழ்க்கை அமையாதா, நான் வாங்கி வச்சிருக்கிற சொத்தோ சுகமோ என் குழந்தைகளுக்காக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன், ஆனா என் மேல பாசமாவே இல்லை, என்னைய தள்ளி வச்சு பாக்குறாங்க, எல்லா உறவுகளுமே எனக்கு எதிரியா செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாதிப்புகள் எல்லாம் படுத்தா தூக்கம் இல்லைங்க, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நிச்சயமாக மேசராசிக்கு மாறும். ஏன்னு சொன்னா ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு வர்றதுனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவர்களுக்கு ஒரு தூக்கம், நிம்மதி இதெல்லாம் கெட்டு போய் இருந்த காலங்கள், சனி ராகு இணைந்த அந்த தோஷங்கள் இது இவர்களுக்கு விலகி 11ஆம் இடத்திற்கு கும்பத்துல ராகு வந்து உட்கார்றது இவர்களுக்கு பெரிய ஒரு நன்மைகளை தான் தேடி கொடுக்கும். அதே போல இவர்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, வழக்கு, தேவையில்லாத பிரச்சனைகள், ஏற்கனவே சனி 12ல இருந்து இதெல்லாம் கொடுக்கணும்னு தயாரா இருக்கும்போது அந்த இடத்துல கேது பகவான் இருந்து கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருந்த அந்த காலகட்டங்கள்ல ராகு 11க்கு வரும்போது கேது பகவானும் ராசிக்கு 5ஆம் இடத்துல இவங்களுக்கு வந்து உட்கார்ந்துறாரு. அப்ப ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது பகவான் வரும்போது கொஞ்சம் இவர்கள்ட்ட நான் சொன்னேன் பாருங்க ஆரம்பத்துல, யாருக்காவது ஒண்ணுன்னா ஓடி போய் உதவுற குணம், யாருக்காவது ஒரு பிரச்சனைனா தான் போய் அந்த பிரச்சனையை இழுத்துக்கிறது, இதுல எல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும். பொதுவா கேது வரும் பொழுது சூழ்ச்சிகளால், நயவஞ்சகத்தால், ஏமாற்றுக்காரர்களால், போலியான உறவுகளால், போலியான நண்பர்களால் நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். யார நண்பன் நினைச்சீங்களோ, யார உறவுன்னு நினைச்சீங்களோ, யார உற்ற தோழன் நினைச்சீங்களோ அவன் தான் உங்களுக்கு எதிரியா வருவான். அந்த 5ல கேது வரும்போது புத்தி கெட்டு போயிருங்க. உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வேகமும் உத்வேகமும் தைரியமும் தன்னம்பிக்கையும் எதிரிக்கு பலமா போயிடும். அடுத்தவனுக்கு உதவி செய்ய போய் ஆபத்துல மாட்டிக்கிறீங்க. 5ல கேது இருக்கும்போது புத்தியை கடன் கொடுக்க வேண்டியதில்லை. புத்திசாலியான நீங்கள் அடுத்தவர்களுக்கு புத்தி சொல்வதன் மூலியமாக பெரிய தண்டனையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம். அப்ப 5ல கேது இருக்கும்போது கவனமா இருக்கணும். குழந்தைகள் விஷயத்துல அன்போடு இருக்கணும். கொஞ்சம் குழந்தைகள் மேல கோபம்லாம் வரும். அவங்கள வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு தயார் பண்ற மாதிரி ஓடு ஓடு ஓடுன்னு சொல்லி குடும்பத்துக்குள்ள ரொம்ப குழந்தைகளை ப்ரெஷர் கொடுக்க கூடாது. அன்பா பாத்துக்கணும் இந்த காலகட்டங்கள்ல. பூர்வீக சொத்து, சார் நான் ஒரு பூர்வீக ஊருக்கு வந்துடலாமா, வெளிநாட்டுல இருக்க. பொதுவா அந்த ராகு கேது வரும்போதே தாய்மொழி கடந்து அந்நிய தேசங்கள்ல போய் வசிக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் ஒருத்தருக்கு இருக்கிறவர்களுக்கு கூட நான் அங்கிருந்து வந்துடலாமா, பூர்வீக இடத்தை விட்டு நான் கடந்து வந்துடட்டுமா, இங்க வந்து தொழில் செய்யலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குழப்பமான சூழ்நிலை. வேலை பார்க்குற இடத்துல ப்ரெஷருங்க, ஓவர் டார்கெட், எனக்கு இதை செய்ய அதை செய்யுன்னு சொல்லிட்டு என்னை போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க. இந்த மன அழுத்தத்துல இருந்து நான் வெளியில வர்றது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய குழப்பங்கள் இது 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவினால உருவாகும். ஆகையினால தொழில் மாற்றங்களில் மேசராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இந்த ராகு கேது பகவானுடைய பெயர்ச்சி. உங்கள்ட்ட என்ன இறைவன் கொடுத்திருக்கிறார், உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் இருப்பதால் முருகப்பெருமான் உங்களுக்கு என்ன கொடுத்திருக்கிறாரோ அதை ரசிங்க, அதை அன்போடு பாத்துக்கங்க, அதை பாதுகாப்பா பாத்துக்கங்க, அதுக்காக உழைங்க, அடுத்தவனுக்காக உழைக்காதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
கேது பாத்தீங்கன்னா சோதனையை கொடுக்குறாரு, அதுல இருந்து எப்படி வெளியில வரணும், இந்த எல்லா விஷயமே நம்ம பார்த்தோம் சார். இருந்தாலும் நம்மளுடைய யோகக்காரனா இருக்கக்கூடிய நம்மளோட ராகு பகவான் கண்டிப்பா மேஷராசிக்கு ஏதோ ஒரு விதத்துல நல்லது காத்துட்டு இருக்கும். சோ ராகு மேஷராசிக்கு எந்த பலன்களை கொடுக்குது?
நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா அப்படின்னு சொல்றது உறுதியா அந்த மேசராசிக்காரர்களுக்கு யோகம் கொடுக்க கடமைப்பட்டவரா ராகு பகவான் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இவ்வளவு ஒரு சோதனையான காலங்கள், ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம், நம்ம சொன்ன மாதிரி 5ஆம் இடத்துல உங்களுடைய குணத்தாலேயே உங்களுக்கு எதிரிகள் உருவாகக்கூடிய காலம், பிரச்சனைகள் உருவாகக்கூடிய காலம், இப்படிப்பட்ட ஒரு காலங்கள்ல யோகக்காரகன் ராகு பகவான் நினைச்சா சாதாரண ஒரு ஆளை கூட உச்சத்துக்கு கொண்டுட்டு வந்துருவாரு. மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை, செல்வந்தர்களை, ஆரோக்கியசாலிகளை, புத்திசாலிகளை, தேசிய லெவல்ல உலகளாவிய புகழ் பெறக்கூடியவர்கள், இதெல்லாமே பாத்தீங்கன்னா அந்த ராகு பகவானுடைய திசையில தான் அதிகம் இந்த புகழ் பெற்றவர்கள் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ராகு எனக்கு என்ன கொடுப்பார் அப்படின்னு கேட்கும்போது அந்த ராகு பகவான் நன்மைகளை தரணும்னா ஜோதிட மூல நூல்கள்ல ஒரு விஷயம் சொல்றாங்க. அந்த ராகு பகவானுக்கு குருவினுடைய பார்வை இருந்தால், குரு பார்த்தா அந்த ராகு பகவானுடைய தோஷங்கள் நீங்கி அந்த ஜாதகருக்கு யோகம் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மேசராசிக்காரர்கள் நிறைய புண்ணியம் தேடி வைத்ததனுடைய பலன், நான் ஒரு கோவில் கட்டினேன், கோவிலுக்கு தினமும் போய்கிட்டு இருக்கேன், நிறைய தான தர்மங்கள் கொடுக்குறேன், ரத்த தானம் கொடுக்குறேன், உணவு தானம் கொடுக்குறேன், என் நண்பர்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி போய் பார்க்கிறேன், விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் உதவுறேன் அப்படின்ற குணமெல்லாம் மேசத்திட்ட அதிகம் இருக்கு. அப்படிப்பட்ட குணம் கொண்ட அந்த மேசராசிக்காரர்களுக்கு அந்த குணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக 9 குடைய பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் அவர்களுக்கு முக்கிய ஒரு மூலக்காரகரா இருக்கிறார். அப்படிப்பட்ட குரு பகவான் எனக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல எல்லாம் போய் மறைந்து இருக்கிறார். அது ஒரு முக்கியமான ஒரு யோககாரகன் குரு வந்து மறைஞ்சிட்டாரு, எனக்கு குரு நல்லதை கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல அவருடைய பார்வை பலனால, அப்ப குருவினுடைய பார்வைப்பட்டா எப்பேற்பட்ட தோஷமும் நிவர்த்தியாகும்னு சொல்றாங்க. அதுல பலமான பார்வை அப்படின்னு சொல்லும் போது 5வது பார்வையும் 9வது பார்வையும் மிக மிஞ்சிய பார்வைன்னு சொல்றோம். அப்படிப்பட்ட 9வது பார்வையாக அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதால் மேசராசிக்காரர்களுக்கு ராகு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி நீண்ட காலமாக தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கனகச்சிதமாக நடத்துவதற்கான வாய்ப்புகளை திடீர் அதிர்ஷ்டமாக இந்த ராகு பகவான் உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஆனா ஒரு சில விஷயங்களை நீங்க கவனம் கொள்ளணும். ஜோதிட சாஸ்திரம் என்பதே உங்களுடைய சுய ஜாதகத்துல நடக்கிற தசாபுத்தி, அதுக்கப்புறம் உங்களுக்கு கோச்சார பலன்கள். அதுல இந்த குரு பகவான் மட்டும் சில மாதங்கள் அந்த கடகத்துக்கு அதிசாரமா வந்து அப்புறம் வக்ரகத்தில் பயிற்சியாகி அப்புறம் மீண்டும் மிதுனத்துக்கு அவங்க வருவாங்க. அப்ப அந்த குரு பகவான் சில மாதங்கள் மாறும்போது சில குழப்பங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அது குருவோட வக்ர பயிற்சியில நான் தெளிவா சொல்லிடுவேன். அப்படி இருந்தாலும் கூட உங்களுக்கு குருவோட பார்வை ராகு மேல படுறதுனால நீங்க இறை வழிபாட்டால் அதிர்ஷ்டத்தை வரவழைச்சுக்க முடியும். என்ன காரணம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகு கண்ணுக்கு தெரியாத விஷயம்.
ஒரு தெய்வ சக்தி, ஒரு அமானுஷ்யமான விஷயங்கள். எனக்கு இப்படி நடக்கும்னு எனக்கு முன்னவே தெரியுங்க, நான் யூகித்தேன், சரியாக இருந்தது, இப்படிதான் நடக்கும்னு நான் சொன்னேன், அதன்படிதான் நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு யூகிக்கும் திறனை கொடுக்கக்கூடிய அந்த ராகுவால் தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக உங்களுக்கு யோகத்தை வரவழைத்துக் கொள்ள முடியும், யோகமாக இருக்க முடியும் இந்த பயிற்சியினால்.
இப்ப நீங்க தெய்வத்தை வழிபடுற மூலியமா நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் மேஷ ராசிக்காரங்க எல்லார் மனசுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு கோயில் பரிகாரம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? இப்ப நம்மளோட சார்ட்ட எதிர்பார்ப்பு என்னன்னா, புது புது கோயில்களை நம்ம சேனல்ல சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்களுக்கு ஏத்த மாதிரியான கோயில்கள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு நம்மளோட மேஷ ராசிக்கு இந்த கோயில் போனா போதும்பா, குரு பார்வையை நீங்க 100% எடுக்கலாம். அந்த மாதிரினா நீங்க கோயில்கள் என்ன சொல்வீங்க?
நிச்சயமா நம்ம அன்பர்களுக்கு நம்ம சொல்லக்கூடியது புது கோவில்கள்னா அந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்தை நம்ம தகவலா தெரிவிக்கிறோம். ஆனா அந்த கோவில்கள் எல்லாம் பழைய கோவில்கள், முன்னோர்களால நமக்கு கொடுக்கப்பட்ட கோவில்கள், பல முறை கும்பாபிஷேகம் நடந்த கோவில்கள், ஆலய பிரதிஷ்டை செய்வதற்கு ஒரு கொடுப்பனை வேணுங்க.
பழைய கோயில்.
அப்படிப்பட்ட ஆலயங்களை நம் முன்னோர்கள் பார்த்து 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 வடிவமைத்து கொடுக்கக்கூடிய காலத்தால் என்றும் அழிக்க முடியாத அந்த கோவில்களை நம்ம வழிபாடு பண்ணுவதன் மூலியமா மிகப்பெரிய நன்மைகளை பெறலாம். அதுல மேசராசிக்காரர்களுக்கு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். இவர்கள் இருக்கும் இடத்திலெல்லாம் குன்று இருக்கும். மேசராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய முருகப்பெருமானை இந்த ராகுகேது பெயர்ச்சி காலங்களில செவ்வாய்க்கிழமை சென்று வழிபாடு செய்ய வேண்டும். கூடவே எப்பேற்பட்ட பிரச்சனையும் ஆயுதம் எடுத்து தன்னுடைய பக்தனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அப்படி அரக்கனை நரகாசுரனை அழிக்கக்கூடிய திறன் கொண்ட துர்க்கையை, அந்த துர்க்கை தேவியை இவர்கள் கெட்டியாக வழிபாடு பண்ண வேண்டும். அதுல மேசராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு துர்க்கையை இந்த காலகட்டங்களிலே வழிபாடு பண்றார்களோ அதுல செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அன்றைய தினமே சிவப்பு வஸ்திரம் வாங்கி துர்க்கைக்கு சாற்றி அந்த துர்க்கை அம்மனை வடக்கு முகம் பார்த்த அந்த துர்கா தேவியை இவர்கள் வழிபாடு பண்ணுவதன் மூலியமாக மேசராசிக்காரர்கள் இருக்கும் இடத்திலேயே ராகு கேதுவினுடைய பூரண அனுகூலங்களை பெற்று எப்பேற்பட்ட தோஷங்களையும் யோகமாக மாற்றக்கூடிய அன்னை அந்த சக்தி துர்க்கைகிட்ட இருக்கு. அவங்கள வழிபாடு பண்ணுவதன் மூலியமா இவர்கள் வாழ்க்கையில வசந்தங்கள் வரும். நிறைய இந்த மேசராசிக்காரர்கள் பட்டீஸ்வரம் துர்க்கையை சென்று வழிபாடு செய்வது மிகப்பெரிய நன்மைகள் இவர்கள் வாழ்க்கையில நடக்கும். அதுக்கப்புறம் தெய்வ வழிபாடு துர்க்கைக்கு மிகவும் பிடித்தது கருணை, அன்பு. அப்ப இந்த மேசராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி காலங்கள்ல செய்ய வேண்டிய தான தர்மங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவா தோல் சம்பந்தப்பட்ட வியாதியஸ்தர்கள், ரொம்ப ஒரு சிகிச்சை எடுத்துக்கக்கூடிய நிலைகள்ல இருக்கக்கூடிய ஆசிரமங்களில் இருக்கக்கூடிய அந்த தோல் வியாதியால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களுக்கு செய்யக்கூடிய தானமும் தர்மமும் மருத்துவ உதவிகளும் ராகு கேது பாதிப்புகளில் இருந்து இவர்களுக்கு மிகப்பெரிய விடுதலையை தேடி கொடுக்கும். அதே மாதிரி நீங்க பக்கத்துல வசிக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு கோவில் நீண்ட நாட்களாக கட்ட முடியாமல் இருக்கு, அல்லது அந்த கோவில் இப்ப கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய செய்தி உங்க காதுல வந்துச்சு அப்படின்னு சொன்னா, மேசராசிக்காரர்கள் ஓடோடி போய் அந்த கோவில்ல தன்னால முடிந்த ஏதாவது ஒரு உதவியை செய்வதன் மூலியமாக இவர்கள் அந்த கேதுவினுடைய ஞானகாரகனுடைய கேதுவினுடைய பேர் ஆற்றலை, அந்த தெய்வ கிரகத்தினுடைய ஞானத்தை பெற்று இவர்கள் புத்தி பாதிக்காமல் இவர்களுக்கு பூரணமான யோகத்தை அந்த ராகு கேது பகவான் கொடுப்பார்கள். எனவே இந்த காலகட்டங்கள்ல உங்க துர்க்கையையும் முருகனையும் கெட்டியாக பிடித்துக் கொள்ள 1.5 வருஷம் அரண் போல் நின்று அந்த அன்னை பாதுகாப்பார்னு மூல நூல்கள் சொல்லுது.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். பொதுவாகவே பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாருமே துர்க்கை மேல ரொம்ப தீவிர ஒரு பக்தர்களா இருப்பாங்க. அதுல நீங்க சொன்ன மாதிரி துர்க்கை ஒரு பக்கம், முருகர் ஒரு பக்கம். சோ ஒரு பவர்ஃபுல்லான கடவுள் தான் நீங்க சொல்லியிருக்கீங்க.
நிச்சயமா நிச்சயமா.
சோ எல்லா சோதனைகளுமே உங்களுக்கு படிப்படியா மறைஞ்சு நீங்க சொன்ன மாதிரி அந்த அதிர்ஷ்டத்தையும் அவங்க பார்க்க ரெடியா இருக்காங்க. சோ மேஷ ராசிக்கு இந்த தகவலை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
குரு வாழ்க, குருவே துணை.